தமிழகம் முழுவதும் நடைபெற்று வரும் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்ட மருத்துவ முகாம்களின் மூலம் இதுவரை 5,91,450 பேர் பொதுமக்கள் பயனடைந்துள்ளதாக மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் திருவாலங்காடு அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற முகாமை அமைச்சர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். முகாமில் முதலமைச்சர் விரிவான மருத்துவ காப்பீட்டு அட்டைகள், தூய்மை பணியாளர் அடையாள அட்டைகள், தொழிலாளர் நலவாரிய அட்டைகள் வழங்கப்பட்டன. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர், தமிழகம் முழுவதும் 1256 முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும், திருவள்ளூர் மாவட்டத்தில் மட்டும் 45 முகாம்கள் நடைபெற்று 19,774 பேர் இதுவரை பயனடைந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதாப், சட்டமன்ற உறுப்பினர் வி.ஜி. ராஜேந்திரன், மருத்துவ அதிகாரிகள் மற்றும் துறை சார்ந்தோர் கலந்து கொண்டனர்.
அண்ணா, அப்படியாண்ணா? நான் என்ன பண்ணுறதுண்ணா?
சார், நமக்கு
ஒரு கடிதம் இருந்தா கூட அதுக்கு நாங்கள் உடனே
திரு இளமுருகு அவர்களுக்கு அவர்கள் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பாக அடையாள அட்டை வழங்குகிறார்கள்.
Sir, sir, sir.
Narasimhan அவர்களுக்கு முதலமைச்சர்
பாருங்க, பாருங்க, பாருங்க. Sir, sir.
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 Sridhar.
Sir.